எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும், அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் வந்து உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நம்ம கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களை பற்றி நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் உங்களை பற்றி தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழோட கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழோட கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது முழு நட்சத்திரம். அதாவது ஒரு ஜாதகர் வந்து முழு நட்சத்திரத்தில் பிறக்கிறதே வந்து சிறப்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உடல், தலை, கால் இது எல்லாமே இருக்கக்கூடியது வந்து முழு நட்சத்திரம்னு சொல்லுவோம். சில நட்சத்திரம் மட்டும்தான் வந்து முழு நட்சத்திரம், உங்களுக்கு தெரியும் அது. அப்போ முழு நட்சத்திரத்தில் பிறக்கிறதே வந்து சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ வந்து பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். சனி அப்படிங்கிறது சாதாரண ஒரு நபர் கிடையாது. அதாவது நீதிமான்னு சொல்லுவாங்க, அதாவது நீதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாத்தையுமே வந்து நடுநிலையாக நின்று பார்க்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதாவது இந்த ஜென்மத்தில் நீங்கள் அதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதை பற்றி அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு அப்படின்னு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு கார்பெண்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து அவருக்கு ஐடியா கொடுப்பீங்க. நீங்கள் கார்பெண்டராக இருக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு ஐடியா கொடுப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், அது சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அதே போல் அவர் செஞ்சால் அது வந்து அவருக்கு ஃபேவராகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நாலேஜ் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அனுபவ அறிவு அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களுக்கு புத்தக அறிவு அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத விட அனுபவ அறிவு அப்படின்னு உங்களுக்கு ரொம்பவே அதிகம் அப்படிங்கிற சொல்லலாம். அப்போ உங்களுக்கு எதில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது, எதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படி விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்றாறு போல் நீங்கள் வந்து உங்களோட பாதையை வந்து அமைத்து கொண்டால் அது வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். நல்ல ஒரு அறிஞர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து கடகராசியில் வரும், காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. அப்போ நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சனியோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சோம்பேறியாக இருப்பாங்க அப்படின்னு மட்டும் நம்பிடாதீங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ரொம்ப சுத்தமானவர்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். காலையில் 5 மணிக்கு எழுந்துக்கணும், இந்த வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா காலையில் 5 மணிக்கு கரெக்டாக எழுந்துக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம்.
அவங்க வந்து ஒரு ரொட்டீனாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஐடியலாக வந்து ஒரு இடத்துல உட்கார சொன்னீங்கன்னா, அமைதியாக இருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களால வந்து இருக்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு வீட்டில் ஒரு நபர் சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு நினச்சிக்கிங்களேன், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அவர் வந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜாதகர் வந்து நிறைய ஆன்மீக விஷயத்தில் வந்து ஈடுபாடு அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். கடவுள் நம்பிக்கை அப்படி விஷயம் இருக்கும். எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உடையவர். அதே போல் மிகவும் கடுமையான உழைப்பாளி அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது ஒரு வேலையை எடுத்தாருன்னா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டார் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் வந்து எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நேர்த்தி அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த எத்திக்ஸ் அப்படிங்கிற விஷயம் உடைய ஒரு ஜாதகர்னு சொல்லலாம். ஒரு வேலையை புதுசாக வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா கூட அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக, அதாவது ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற விஷயம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் இவங்களோட ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா, இவங்க செய்கிற விஷயத்த ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது இது உனக்கு சரியாக வராதுப்பா, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து அவர் சொல்கிற சொல்லுக்கு மரியாதை கொடுத்து அந்த வேலையை விட்டுடுவாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு தோணும், இல்லை இல்லை நம்ம யோசிச்சது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே வேலைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யார் சொன்னாலும் எதுக்கு சொன்னாலும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்து உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா அதை செய்யுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஒரு குடும்பத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த குடும்பத்தில் வந்து மூத்தவங்க இருந்தாலும் மூத்தவங்க இல்லைனாலும், அதாவது பெரியவங்க இருந்தாலும் பெரியவங்க இல்லைனாலும், அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சின்னவங்களா இருந்தாலும் கூட, அதாவது கடைசி குழந்தையாகவே இருந்தாலும் கூட அந்த குழந்தை தான் அந்த குடும்பத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு திறமை பெற்ற ஒரு குழந்தை அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு தெரியுமா, இவங்க வந்து எல்லா வேலையுமே வந்து தன் வேலை போல் எடுத்து அந்த வேலையை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதனால இவங்களை வந்து நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அதாவது இவங்க கிட்ட கொடுத்துட்டா அந்த வேலை முடிஞ்சிடும், அதனால இவங்க கிட்டே கொடுக்கலாம், நீங்கள் இல்லைன்னா அந்த வேலை முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்களா. அதை வந்து இவங்க வந்து ஆமாம் அவங்க சொல்கிறாங்களே, அவங்க சொல்கிற சொல்லுக்காவது நம்ம அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால இவங்களை வந்து நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அப்போ வந்து உங்களை வந்து யார் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்க கிட்ட அந்த வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியசாலி அப்படிங்கிறத சொல்லலாம். நல்ல திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஞானம் அப்படின்னு பெற்ற ஒரு ஜாதகர்கள், அதாவது பிளானிங் மைண்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணீங்கன்னா அது ரொம்ப பர்ஃபெக்டாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ரொம்ப சுத்தமான ஒரு நபர். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுப்பீங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கிளென்லினஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். அப்போ சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முரட்டு சுபாவம், ரொம்ப சோம்பேறித்தனம் அப்படிலாம் இருக்கும்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சிறப்பானவர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் நண்பர்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர்கள், உறவினர்களா நண்பர்களா அப்படின்னு வந்துட்டா நண்பர்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதே போல் வேலை அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கோ, அதாவது திறமை அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கோ அந்த திறமைக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பது அப்படிங்கிறது மிகவும் கடினம்னு சொல்லலாம். பூச நட்சத்திரம் அப்படின்னு சனியோட நட்சத்திரம் தான். அப்போ சனியோட நட்சத்திரத்தில் பிறக்கிறது கடினமானு கேட்டால் கிடையாது. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறப்பது கடினம்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திர அமைப்பு அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட வரக்கூடிய ஒரு குழந்தைகள் தான் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறக்கும். அதே போல் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். குடும்ப பொறுப்பை வந்து தன் தலையில் வந்து சுமர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வரும். இவங்களா தானாக சுமத்திப்பாங்க அப்படின்னா சுமத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சன், அதாவது ஒரு 20 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசுக்கு உண்டான நாலேஜ் அப்படின்னு விஷயம் இருக்கும். என்னப்பா தாத்தா மாதிரி பேசுகிறேன், என்னப்பா பாட்டி மாதிரி பேசுறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு பெற்றவர்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அவங்களுக்காக இவங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அதாவது இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குழந்தை வந்து ஒரு வீட்டில் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் கூட இருக்கக்கூடிய அதாவது உடன்பிறப்புகளுக்கு வந்து ஒரு நல்ல நிலையை வந்து எடுத்து கொடுக்கணும், நல்ல நிலையை வந்து அவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு பூச நட்சத்திரத்துக்கு இருக்கும். இது வந்து உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க வந்து அதை ரொம்ப பெருசாக வந்து கண்டுகொள்ள மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதற்கு சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எதற்கு இதை பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து அதன் பிறகு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு வந்து ஹெல்த்தில் ப்ராப்ளம் அப்படி விஷயம் வந்தது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது நீடிச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது உங்களுக்கு ஜுரம் காய்ச்சல் அப்படிங்கிறது வராது. அப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு 10-15 நாள் இருந்துட்டு தான் போகும். அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் கடன் வாங்கி கொண்டால் கடனால் வந்து மாட்டிக்கொள்வீர்கள்னு சொல்லலாம். கடனால் சில பிரச்சனைகள் அப்படி உங்களுக்கு வரும் அப்படின்னால கடன் மட்டும் வாங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து கற்பனை பண்ணுற ஒரு நபர் கிடையாது, நீங்கள் வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நபர். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருக்க மாட்டீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உடைய ஒரு ஜாதகர்னு சொல்லலாம். அந்த ப்ரீ பிளான்டு பர்சன் சொல்லுவாங்க, அது மாதிரி முன்னாடியே வந்து பிளான் பண்ணி அதை செய்யக்கூடிய ஒரு நபர். அதே போல் இந்த நபராக இந்த செயலை செஞ்சார் அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய பல விஷயங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இயல்பான ஒரு குணம் அப்படிங்கிறது ஒரு அமைதியான ஒரு சுரூபம் அப்படின்னு உடையவர்கள். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் தயாராக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். நாளைக்கு இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா டக்குன்னு அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு தான் நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள்னு சொல்லலாம். ரொம்ப லாயலான ஒரு பர்சன். அதே போல் இவர்களோட ஜாதகத்தில் சனி அப்படி வலுத்திருந்தால் ரொம்ப நல்லது. சனி அப்படி பலகீனமாக மட்டும் இருக்கக்கூடாது. புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்த நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.